ஸ்ரீமதே ராமானுசாய நம. வரவரமுனயே நம. ஸ்ரீ தலசயன மகாகுருவே நம. இரண்டு மூன்று நாட்களாக இந்த திருமந்திரத்தில் பிரணவம் நமஸ்பதத்தை அனுபவித்து வந்தோம். இன்று நாராயண பதத்தை பற்றி அனுபவிக்கலாம். இந்த நார என்ற பதம் நர, நார, நாரா என்று கூறப்படும். இது ரிங் என்ற மூலச்சொல்லிலிருந்து வந்தது. ரா என்ற எழுத்து அழியக்கூடிய பொருளை கூறுகிறது. ரா என்பது அனித்தியம், நிலையற்றது, அழியக்கூடியது என்கிறது. ந என்ற பதம் வந்து அப்படி இல்லை, அதாவது அழியக்கூடியது இல்லை என்கிறது. நர என்கிற பதம் அழிவில்லாத நித்திய வஸ்துக்களை, பொருள்களை கூறுகிறது. அண் என்ற இந்த பதம் ஒன்று இல்லை, கூட்டங்கள் என்று அர்த்தத்தை உண்டாக்குகிறது. நார என்பதின் கடைசியில் சேர்த்து அழிவில்லாத நித்திய வஸ்துக்களின் கூட்டத்தை கூறுகிறது. நாரா என்ற பதம் பன்மையை ஒன்றுக்கு மேல், அதாவது ஒன்று இல்லை பல என்று கூறுகிறது. இதிலிருந்து அழிவில்லாத நித்திய வஸ்துக்களின் கூட்டம் பல உள்ளது என்று கூறுகிறது. எம்பெருமானின் சொரூபத்தை நிரூபிக்கிறது. அதாவது அருள் ஞானம், ஆனந்தம், தோஷமற்ற தன்மைகளையும் கூறுகிறது. ஆதி என்ற பதம் மூலம் அவருக்கு இந்த குணம் எவ்வ எல்லையற்றது, கணக்கிட முடியாது, கணக்கிட அளவு அவரை அந்த குணங்களை அளவிடவே முடியாது என்றும் ஞானானந்த சக்தா சக்தாதிகள் என்பது அவனுக்கு சொரூப ரூப சொரூப குணத்தை நிரு நிரூபிக்க வல்ல குணங்கள் மூலமாக நிரூபிக்க நிரூபிக்கப்பட்ட குணங்கள். அவரது எல்லா குண கல்யாண குணங்களுக்கும் உதாரணமாக ஆறு குணங்களை சொல்லலாம். அது அவை அவை ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரம், தேஜஸ் என்பதாகும். இதன் மூலம் வாத்சல்ய சௌசல்யாதிகள் என்று அறியப்படலாம். வாத்சல்யம் என்ன என்ன? குற்றங்களை குற்றம் என்று பார்க்காமல் அது குணமாக பார்த்தல். இன்னும் தப்பு செஞ்சுட்டானா, குற்றம் செஞ்சுட்டானா அவனை இது பண்ண அப்படிக்கு அதையே அதை ஒரு நல்ல குணமாக பார்க்கிறது. சௌசீல்யம்னா கலந்து பரிமாறுறது. இது கிருஷ்ணங்கிட்ட ரொம்பவே உண்டு. அது இடையவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், இடைய மாட்டு ஜாதி, இந்த ஜாதின்னு கிடையாது. அப்படிக்கு அவன் அரசனாக இருக்கச்சு அரசனோட கலந்து பழகினான். துரியோதனாதிகள் இவங்களை துரியோதனன் அர்ஜுனன் வாழோட, இடையனாக இருக்கச்சு மாட்டுக்காரனோட பழகினான். சௌசீல்யம்னா உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடின்றி பழகுதல். சுவாமித்துவம் அனைவரையும் தன் உடைமையாக்கிக் கொள்ளுதல். சௌலபியம் அனைவருக்கும் எளியவனாக இருத்தல் போன்ற எண்ணற்ற திருக்கல்யாண குணங்களை அவன் திருமேனி அவனுக்கே உள்ள திவ்யமங்கள விக்கிரகம் பலவிதமாக எடுத்துக்கொள்ளும் வியூகம் போன்ற ரூபங்களை குறிக்கும் வாத்சல்யம் இத்தியாதிகளை பார்த்தோம். மேலும் காந்தி சௌகுமாரியாதிகள் என்றால் என்ன என்பதை அனுபவிப்போம். திருமேனியின் தன்மைகளானவை சௌந்தரியம், தன்மையான சௌந்தரியம், அழகான அங்க அவயங்கள் அவயங்கள் கண், காது, கை, கால், மார்பு, தலை, இடுப்பு, நாசி, நெற்றி, புருவம், சிகை, முடி, தொடை, திருப்பாதம் இவைகள் அங்க அவயங்கள். சௌகுமாரியம் அப்படின்னாக்க சௌந்தரியமாக இருக்கும் அவன் பெருமாளுக்கு எல்லா அங்க அமைப்புகளும் ஒரு குறையுமே குறையொன்றுமில்லை. இது மணிமூர்த்தி கண்ணாங்கிற மாதிரி குறை குறையே இல்லாதவன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாரும் எப்படி எப்படி என்னென்ன எப்படி எப்படி எங்கே இருக்கணும் அதை விட நன்றாக அதை விட சௌந்தரியம் சோப கிடைக்குமா. சௌகுமாரியம் என்பது ரொம்ப மென்மையாக இருக்கிறது, சாஃப்ட் நேச்சர். லாவண்யம் எல்லா அத்தனை அழகும் பரிபூர்ணமாக இருப்பது. லாவண்யம், லாவண்யம்னா லாவண்யம் அப்படின்னா எல்லா அழகும் பரிபூர்ணமாக இருக்கும். யௌவனம் இளமை போன்றவை. திவ்யாபரணம் கிரீட்டம் முதல் நூபுரம் என்று கைவளையல் வரை எம்பெருமான கத்திய திரியத்தர் அவருடைய நினைவில் கொள்ள வேணும். திவ்யாயுதங்கள் சங்கை சக்கரம் கதை வில் என்றால் அம்பியும் சேர்த்து தான், வில்லுன்னா வில்லு மட்டும் கிடையாது, அம்பியும் சேர்த்து தான். வாழ் இது எப்பொழுதும் அடியார் துன்பம் நீக்க தயாரான நிலையில் இருக்கிறது. இவர்கள் எண்ண முடியாத அளவு உள்ளது. பிராட்டிமார்கள் பெரிய பிராட்டி அவளைப் போல் பூதேவி நீலாதேவி உள்ளனர். இவர்களைத் தவிர பல தேவிமார்கள் உள்ளனர். பெரியவாச்சான் பிள்ளை அதாவது பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு தேவிமார்கள் அப்படின்னு இதுக்கு. நித்திய சூரியர்கள்னாக்க ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் போல் பலர் இருக்கலாம். சத்திர சாமராதிகள் நித்திய சூரியர்கள் கைங்கரியத்திற்கு உதவும் குடை, சாமரம், விசிறி, வட்டில், ஸ்பட்டிகம் போன்ற படிகம் போன்றவைகள் அது சத்திர சாமராதிகள்னு சொல்லுவாள். துவாரபாலர்கள் சண்டர், பிரசண்டர், பத்ர, சுபத்ர, ஜெயன், விஜயன் போன்றவர்கள். கணாதிபர்கள் குமுதர், குமுதாட்சர், புண்டரீகர், வாமனர், சங்கு சங்ககர்ணர், சர்வேந்திரர், சுமுகர், சுப்பிரதிஷ்டர் போன்றவர்கள் நித்தியசூரர்களின் தலைவர்களாவர். முக்தர் என்ன? சம்சாரத்திலிருந்து விடுபட்டு பரமபதம் அடைந்து எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்பவர்களை முக்தர் அப்படிங்கிறோம். பூமியானது மூன்று விஷயங்களை உள்ளடக்கியது. குணம், குணம் என்ன குணம்? சத்த, ரஜஸ், தமஸ் அப்படின்ட்டு. பக்தாத்மாக்கள் மெழுகில் பொன்னை பதித்தால் அது தன் உருவம் மறைவது போல் ஜீவன்கள் தாம் மோட்சத்தை முக்தி எழுந்து நிற்கிறோம் என்ற சிந்தனையற்று பூவுலக நித்தியமில்லாத ரசனைகளில் கவனம் செல்பவர்கள் பக்தாத்மாக்கள் அப்படின்னுவா. காலம், அது காலம் உண்டாம். காலம் இரவு பகல் இதன் அளவும் ஒரே மாதிரி இல்லாமல் கூடுறது குறைவிதமாக உள்ள இவைகளை கூட்டம்.
நாரபதத்தின் பொருளை இப்போ பார்க்கலாம். சொரூபத்தில் ஒரு பொருள் நித்தியம் என்றால் அழிவில்லை என்று பொருள். தொடர்ந்து இருப்பதால் ஒவ்வொரு ஒரு பொருள் நித்தியம் என்றால் அந்த பொருளுக்கு தோற்றம் அழிவு இருந்தாலும் அதன் தன்மை மூலத்தன்மை மாறாது. மகத் தொடங்கி பூமி வரை உள்ள இருபத்தஞ்சு தத்துவங்கள், மகத்திலிருந்து உற்பத்தியான ஆயிரக்கணக்கான அண்டங்கள், அதில் வசிக்கும் மிருகம், மனிதர், தேவர்கள், தாவரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெருங்கூட்டத்திலே நார என்னும் பதத்துக்கு எல்லாம் சேர்ந்து நாராயணா, எல்லாம் சர்வத்திரமும். இது நாரங்கள் இருபத்தஞ்சு தத்துவங்கள் கூட்டத்திரளாகும். நித்திய வஸ்துக்கள் என்று முன்னே சொல்லி அனித்திய வஸ்துக்களையும் சேர்த்து எண்ணியிருப்பது ஏன் என்றால், அனித்திய பொருள்கள் அனித்திய வஸ்துக்கள் என்பதற்கு எதுவும் இல்லை, எல்லாமே நித்திய நிரந்தரமாக இருப்பதுதான் உண்மை. சொரூபதோ நித்தியம் என்னும் பிரவாகதோ நித்தியம் என்றும் கூறப்படும். படைக்கப்பட்ட ஒரு பொருள் அப்படியே என்றும் அழிவில்லாமல் இருப்பது நித்திய வஸ்துக்கள் எனப்படும். சொரூபதோ நித்தியம் என்ற ஒரு பொருள் படைக்கப்படும் போது அது இருந்த நிலை அழிந்தாலும் அதன் பெயர், உருவம், குணம், குணம்னா லிங்கம் மாறாமல் இருக்கும். அது குணம் லிங் குணம் மாறாமல் இருக்கும் வஸ்துக்கள் பிராவகதோ நித்தியம், மூலம் மாறினாலும் அதன் தன்மை மாறாமல் இருப்பது. ஆகையால் அனித்திய வஸ்துக்கள் ஒன்றுமே எல்லாம் நித்திய வஸ்துக்கள் தான் அப்படிங்கிறார். அயனபதம் இதை ரெண்டு முறையாக விமர்சிக்கலாம். ஒன்று தத்புருஷம், இன்னொன்று பகுவிரீகி. தத்புருஷ சமாசங்கள் நாரங்களுக்கு ஆதாரமாக உள்ளன. இதனால் தத்புருஷ பரத்வம் உண்மையாகிறது. அதாவது சகல வஸ்துக்களுக்கு தான் மட்டுமே மற்ற யாருமின்றி ஆதாரமாக உள்ளது தான் பரத்வம். அதாவது சகல வஸ்துக்களுக்கும் தானே ஆதாரமாக இருப்பது தான் பரத்வம் அப்படிங்கிறது பேர். பகு பகுவிரிகி அப்படின்னாக்க நாரங்களை ஆச்சரியமாக உடையவன், இதற்கு அர்த்தம். மிக பெரியவனான பகவான் சகல சேதனா சேதனங்களில் அந்தரிய அந்தரியாமையாக நுழைந்திருப்பது அவனது சௌலபியம், கருணையை காட்டுறது. அதான் உன் கருணை உண்மையாகிறது வெளிப்படுகிறது. உதாரணம், நரசிம்மன் சகல சேதன அசேதனங்களை பிரகலாதனுக்காக தன் பக்தனுக்காக அந்தரியாமை உள்ளிருந்ததை கூறலாம். இதனால் பரத்வம் சௌலபியம் சொல்லப்பட்டதுடன் மற்றும் அந்தர்யாமித்துவம், உபேயத்துவம், உபாயத்துவம் உள்ளதாக கூறணும். நாரங்களில் நாரங்களில் தான் உள்ளிருக்கிறான் என்றால் அந்தர்யாமி உள்ளான் என்று உறுதியாகிறது. நாரங்களில் தான் உள்ளிருக்கிறான் என்றால் அந்தர்யாமியாக உள்ளான் என்று நிச்சயப்படுத்திக்கணும். ஈயத்தே அனே அனேன தேயனம் என்பது காரண உபாயமாக இருக்கிறான் நிற்கிறான். ஈயதே அசௌவிதி அயனம் கர்மணி உபேயமாகவும் இருக்கின்றான். இந்த இலக்கினால் நமக்கு கிடைத்ததுதான் என்ன, அடைந்த இலக்கு என்ன? நம்மாழ்வார் இதை சொல்கிறார் பாருங்கோ, தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் நின்றாய் நீ அப்படிங்கிறார். திருமங்கையாழ்வாரோட பெரிய திருமொழி என்ன சொல்கிறார்? ஒன்று ஆறில் எம்பிரானந்த என்னுடைய சுத்தம் எனக்கு அரசனுடைய வானாள் என்று நாராயணனே எனக்கு எல்லா சொந்தமும் பந்துக்களும் அப்படிங்கிற விபீஷணன் சொன்னார் இல்லையா? இதில் வந்து கடற்கரையில் வந்து சொந்த பந்தம் அத்தனையும் உதறி தள்ளிட்டு வந்திருக்கேன், அண்ணா தம்பி மச்சான் ராஜ்ய பரிவாரம்லாம் என்ன ஒன்று என்னோட ஒரே சொத்தும் என்னோட ஒரே சொந்தமும் ராமா நீ மட்டும்தான்டா அப்படின்னு நானும். அப்படிங்கச்ச அதாவது எனக்கு எல்லா சுத்தமும் பந்துக்களும் இருக்கிறார் திருமங்கை ஆழ்வார். நாம் சம்சாரத்தில் மூழ்கி எம்பெருமானை மறந்துவிட்டாலும் அவன் எப்பொழுதும் நமக்கு நன்மையே செய்வான். பிள்ளை கோபித்து கொண்டு சாப்பிடாமல் தெருவில் தெரிஞ்ச தெரிஞ்சாக்க யார் மூலமாவது சாப்பிட உணவு கொடுக்கும் தாயை போல பகவான் இருப்பார். இதுவரை நாரபதம் அயனபதத்தின் விளக்கத்தை பார்த்தோம். இனி நாராயண பதத்தின் இறுதியில் இருக்கும் நான்காம் வேற்றுமையான ஆயபதத்தின் விளக்கத்தை பார்ப்போம். ஆயபதம் வியாக்கரண சாஸ்திர முறையில் ஆய என்பது இல்லை, நய ஞோ ய என்பது ய என்று கொள்ளலாம். ஆனால் ஆய என்று எப்படி கொள்வது என்ற கேள்விக்கு விடையாக மந்திர சாஸ்திரத்தில் ஆய என்று எடுத்திருக்கையாலே அதை உதாரணமாக கொண்டு சொன்னதாலே மந்திர சாஸ்திரப்படி ஹம் பீஜம் ஆயேதி சக்தி, ஹம் பீஜம் ஆயேதி சக்தி என்ற வாக்கியத்தை நினைவில் கொள்ள வேணும். அதனால் ஆய என்று கொள்ளலாம். நம என்ற பதத்துக்கு நமசுக்கு அத்தியந்த பாரதந்திரியம் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கு அர்த்தம் என்னன்னாக்க தனக்கு தனக்கென்று இது வேண்டும் என்ற விருப்பம் இல்லாமல் இருப்பதே ஆகும். நமசு சொல்வதுனாக்க தனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஒரு இது இல்லாமல் இருக்கிறது. தன் ஆசை இல்லை, எல்லாம் வந்து இதுதான் வேணும்னு கேட்கறது கிடையாது, விருப்பம் இல்லாமல் இருப்பது தான். அப்படி அத்தியந்த பரதந்திரியராய் இருக்கும் ஒருவர் கைங்கரியத்தை பிரார்த்திப்பது முறையோ என்று கேட்டாக்க முறையே என்று கூறணும். ஏன்னாக்க கைங்கரியம் எம்பெருமானுக்கு சேவகம் செய்வதொன்றையே குறிக்கோளாக கொண்டு இருந்த இருந்தா இருந்ததாலும் அந்த கைங்கரியத்தை தன் சுயதேவைகள் பூர்த்தி செய்ய உபயோகப்படுத்தாததாலும் இதை கொள்வது தவறாகாது என்று கைங்கரிய கை பிரார்த்த முறை, அதாவது பெருமாளோட கைங்கரித்து பிரார்த்த முறை அப்படிங்கிறது. குலசேகர ஆழ்வார் படியாய் கிடந்தோன் பவளவாய் காண்பேனே என்பதில் கைங்கரியம் எங்கே உள்ளது? படியாய் கிடந்து பவளவாய் காண்பேன், கட்டையாக படுத்துன்னு உனக்கு ச சன்னிதானத்துக்கு முன்னாடி இது மாதிரி படுத்துன்னு இருப்பேன், படி மாதிரி இருப்பேன். அப்போ உன் முகத்தை திருமுக மண்டலத்தை பார்த்துட்டு பவளவாய் பார்த்துட்டு இருப்பேன் அப்படிங்கிற இடத்துல படியாய் கிடந்தோன் பவளவாய் காண்பேனே என்பதில் கைங்கரியம் எங்கே இருக்கு என்று கேட்டால், படியாய் கிடந்து நான் எம்பெருமானுக்கு செய்த கைங்கரிய